பால் எடு, பால் எடு, பால் எடுக்கணும். ஏ ஐயோ, அடி அடி அடி. அம்மா அஷ்ட, அம்மா அஷ்ட, நீ அடி அடி. ஏ ஐயோ, மூலையில் போயிடுச்சு ஐஸு. ஆ அடி அடி அடி, நீ அடி, நீ அடி, உன்னோட டன். ஆ நான் அடிச்சிட்டேன், நான் அடிச்சிட்டேன். நீ அடி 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 அடி. அதுதாங்க பாலு, இதுதாங்க பேட்டு, இதுதான் பேட்டு. அடிமா அடி. பொறுமையாத்தணும், பொறுமையாத்தணும். அங்கேருந்து தள்ளு. ஆ அம்மா, அம்மா தள்ளிட்டேன், அம்மா தள்ளிட்டேன். நீ போயிடு, நீ தள்ளு. ஆ தள்ளு தள்ளு தள்ளு. உக்கார், கீழே உக்கார். பால் போடு, பால் போடு. ஆ அந்த மூளை போயிடுச்சுமா, போயிடுச்சுமா. எத்துனாம்மா இந்தா. இந்த சீட்டு வீட்டில் ஐஸுக்கு ஃபுல்லாக கைத்தெல்லாம் வேக்குரு போட்டுச்சு, ஒன்றுமே முடியல அவளால். ஆ சரி, பாய் இல்லை, இந்த பாரு, பாய் சொல்லக்கூடாது. எடுத்ததும் சாப்பிட்டேன்னு சொன்னோம். சாப்பிட்டீங்களா கேளு. ஆ எல்லாரும் சாப்பிட்டீங்களா கேளு. ஆ சரி, பால் போடு, பால் போடு, பால் போடு, நம்ம விளாடலாம். பாய் சொல்ல குறியாக்கிற நீ. ஆ பால் போடு, அம்மா கிட்ட போடு. பாய் சொல்லலாம் அப்புறமேட்டு. பாய், பால் போடு. சரி, அவள் வந்து பாய் சொல்கிறா, மூலக்கிறா. சரி பாய் பாய், எல்லாருக்கும் பாய். நம்ம பால் விளாடலாம். ஆ சரி போடு, அம்மாட்ட போடு. ஆ சூப்பரு. அம்மாட்ட போடு, அம்மாட்ட போடு. ஆ இந்தா போடு போடு, அம்மாட்ட போடு. ஆ சரி பாய் சொல், நான் ஆஃப் பண்ணுறேன், கேமரா ஆஃப் பண்ணுறேன். பாய். ஆ பாய்.